நேரலையில் செம்மை அகம் நூல் வழி கற்பித்தல் ஐந்து நாட்கள் இணைய வழி வகுப்பு. ஆசான் ம. senthamizhan. நூல் உயிர் நூல். பாட உள்ளடக்கம் சிந்தனை, வினை, பிறவி. தேதி பங்குனி பதிமூன்று முதல் பங்குனி பதினேழு வரை. இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. நேரம் மாலை ஏழு மணி. கட்டணம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. பதிவுக்கு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஒன்று எட்டு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து, ஒன்பது எட்டு நான்கு ஐந்து எட்டு இரண்டு ஏழு ஐந்து ஒன்பது நான்கு மற்றும் வாட்ஸ்அப் எண் ஏழு நான்கு சுழி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஒன்பது எட்டு ஒன்று. நன்றி.